எப்படி தெரிந்து கொண்டார் என்கிற அனுபவத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். ஆண்டுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தாலுகா பன்னம்பாறை என்கிற கிராமத்தில்தான் நான் பிறந்தேன். நாங்கள் ஒரு இயேசு கிறிஸ்துவை அறியாத ஒரு குடும்பத்தில் பிறந்தவர்கள். இயேசு என்றால் எங்களுக்கு என்னென்ன தெரியாது. என்னுடைய தகப்பனார், தாயார், அது மாத்திரமல்ல என்னுடைய முன்னோர்கள் யாருமே இயேசு கிறிஸ்துவை அறியவில்லை. இயேசுவை அறியாத குடும்பத்தில் நாங்கள் பிறந்தபடியினால் அநேக பாடுகள் உபத்திரவங்கள் வரும்போது தெய்வத்தை தேடி ஒவ்வொரு புண்ணிய ஸ்தலங்களாக நாங்கள் அலைந்து கொண்டிருந்தோம். வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. வாழ்க்கையில் நிம்மதி இல்லாதபடியினால் குடும்பமாக தற்கொலை செய்து செத்து விடலாம் என்கிற நிலைமைக்கு கூட நாங்கள் வந்துவிட்டோம். நான் ஒரே பையன் என் வீட்டில். ஆனால் எனக்கு அடிக்கடி பிரச்சனைகள், எப்போ பார்த்தாலும் ஒரு விபத்துகள் எங்கள் வாழ்க்கையில் வந்து கொண்டிருந்தது. சிறு வயதிலிருந்தே விபத்தினாலே நான் பாதிக்கப்பட்டேன். கிட்டத்தட்ட 8 தடவை எனக்கு விபத்து நடந்திருக்கிறது. இந்த விபத்தினாலே என்னுடைய வாழ்க்கையில் வாலிப வயதிலே நான் மிகுந்த மற்றவர்களைப் போல் இல்லாதபடியினால் மிகுந்த வேதனைப்பட்டேன். அநேக நாட்களில் இப்படி ஏன் என்னுடைய வாழ்க்கை இருக்கிறது, நானும் செத்து விடலாம் என்கிற நிலைமைக்கு கூட நான் வந்தேன். ஆனால் என்னுடைய 19 வயது ஆன பொழுது, என்னுடைய 19 வயதில் ஆமென் திடீரென்று என்னுடைய 2 கைகளும் கால்களும் செயலிழந்த நிலைமையில் படுத்த படுக்கையாக மாறிவிட்டேன். எத்தனையோ தெய்வங்களை எங்கள் அம்மா அப்பா கூட்டி போய் பார்த்தார்கள், எல்லாமோ செய்து பார்த்தார்கள், சுகமாகவில்லை. குறிப்பாக எத்தனையோ மருத்துவமனைகள், ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் என்னை பார்த்தார்கள். அவர்கள் வந்து சொன்ன காரியம், இது ஒரு வியாதி, வெளி மாநிலங்களில் இது பரவி இருக்கிறது, சுகமாக மிகவும் கடினம் என்று சொல்லிவிட்டார்கள். இதனால் வாழ்க்கையில் வெறுப்படைந்து அப்பாவும் அம்மாவும் ஒரே பையன்தான் என்று சொல்லி வேதனையோடு கூட இவனுக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று சொல்லி அவர்கள் என்னுடைய வீட்டில் ஒரு அறையில் என்னை படுக்க வைத்து விட்டு தினசரி என்னை பார்த்து அழுது கொண்டிருப்பார்கள். வாழ்க்கையில் நிம்மதியே கிடையாது. 2 மாதங்கள் கடந்து விட்டது. அந்த சூழ்நிலையில் அநேகர் எனக்காக வந்து அநேகர் பார்த்துட்டு பார்த்துட்டு சொந்த பந்தங்களெல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு போவாங்களே தவிர அவர்களால் எனக்கு விடுதலை கொடுக்க முடியவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் என்னை பார்ப்பதற்காக ஒரு அருமையான ஒரு கிறிஸ்தவ விசுவாசி, ஒரு 70 வயது நிறைந்த ஒரு தாயார் ஒரு நாள் என்னை பார்ப்பதற்காக வந்து என் வீட்டில் வந்து என்னுடைய நிலைமையை பார்த்து அவர்கள் ஒரு சிறிய ஜெபத்தை செய்துவிட்டு போய்விட்டார்கள். ஆனால் அன்று இரவு நாங்கள் இயேசு கிறிஸ்துவை அறியாதபடியினால் எங்கள் வீட்டில் ஒரு மந்திரவாதியை நாங்கள் அழைத்து சில மந்திர காரியங்களை செய்து அதிலிருந்து எப்படியாவது விடுதலை பெற்று விடலாமா என்று சொல்லி மந்திர காரியங்களை நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். அப்பொழுது அந்த மந்திரவாதி சொன்னான், இன்றைக்கு உங்கள் வீட்டில் எதுவுமே செய்ய முடியவில்லை, ஏனென்று தெரியவில்லை. காரணம், ஒரு சிலுவை என்னை தடுக்கிறது, சிலுவை எனக்கு முன்பாக வந்து நிற்கிறது. அந்த சிலுவை நின்று கொண்டு என்னை தடுத்து கொண்டு இருக்கிறபடியினால் எனக்கு பயமாக இருக்கிறது என்று சொல்லி எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு அவன் ஓடிவிட்டான். அதற்கு பின்பு அதிகாலையில் என்னுடைய தகப்பனாரும் தாயாரும் இணைந்து என்ன நடந்தது, அந்த பாட்டியம்மா போய் கூட்டிகிட்டு வாருங்க அப்படின்ட்டு எங்கள் அம்மா சொன்னபடியினால் அவர்களை கூட்டிகிட்டு வந்து அழைத்து வந்து மீண்டும் எங்கள் வீட்டில் ப்ரேயர் பண்ணினார்கள். அவர்களும் அவர்களோடு கூட சில போதகர் விசுவாசிகள் வந்து எனக்காக ஜெபம் பண்ணார்கள். இந்த ஜெபத்தின் மூலம் அவர்கள் எனக்காக அழுது ஜெபித்தார்கள். அப்பொழுது நான் யோசித்தேன், இவர்கள் ஏன் எனக்காக அழ வேண்டும் என்று யோசித்தேன். இப்படி சூழ்நிலையில் அவர்கள் ஜெபித்து போய்விட்டார்கள். கிட்டத்தட்ட 10 நாட்கள் ஆனது. 10 நாட்களுக்குள்ளே என்னுடைய வாழ்க்கையில் பரிபூர்ணமான ஒரு சுகத்தை நான் அடைந்தேன். கை கால்களில் பலன் தண்டாக வந்தது. எந்த மருந்து மாத்திரைகளும் நான் சாப்பிடவில்லை. ஆனால் என்னுடைய கைகள் கால்கள் பலனடைந்தது. இந்த பலன் எனக்குள்ளே வந்தபடியினால் நான் அறியாத ஒரு தெய்வம் இயேசு எனக்கு சுகத்தை கொடுத்தாரே என்று சொல்லி அந்த இயேசுவை நான் அறிய வேண்டும் என்று சொல்லி நான் ஆசையோடு கூட இருந்தேன். அந்த போதகர் என்னை ஆலயத்துக்கு கூட்டி சென்றார்கள். அங்கே நாங்கள் போய் ஆண்டவரை அறிந்து கொண்டோம். ஒரு நாள் ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் யார் யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் முன்பாக வாருங்கள் என்று சொன்ன பொழுது நானும் என்னுடைய குடும்பம் முழுவதுமாய் நாங்கள் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டோம். அந்த இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்ட பின்பு எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் ஆமென் சோதரம் அனுபவித்திராத சந்தோஷமும் சமாதானமும் நிம்மதியும் எங்கள் வாழ்க்கையில் வந்தது. பெரிய ஆசீர்வாதம் எங்கள் வாழ்க்கையில் வந்தது. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த இயேசு கிறிஸ்துவை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்து வல்லமையானவர், அவர் அற்புதமானவர், அவர் அதிசயமானவர். என் வாழ்க்கையில் நான் அனுபவித்த காரியத்தை தான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை வாழ்க்கையில் நிம்மதி இல்லாதபடி, சமாதானம் இல்லாதபடி, வாழ்க்கையிலே ஆமென் வேதனையோடு கூட நீங்கள் இருக்கலாம். எனக்கு அற்புதம் செய்த அதே இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் அவர் அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார். வேதத்தில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, சதா காலங்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி என்று ஆண்டவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவை யார் யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் அவருடைய பிள்ளைகளை மாறுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் அற்புதம் செய்கிறார் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. அதனால் இந்த இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு அவருக்காக வாழுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.